ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பூரி உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்கிற டேஸ்ட்டில் இல்லாத ஒரு வித்தியாசமான ஒரு சுவையில் இருக்கும். நம்ம வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு குக்கரில் எண்ணெய், பட்டை வகை, ஏலக்காய், சோம்பு எல்லாம் போட்டு வதக்கிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து முழுக்க முழுக்க காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுற பச்சை மிளகாய் எந்த அளவுக்கு காரம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு, பட்டாணி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் டேஸ்ட்டு கொடுக்கறதே இந்த அரைக்கிற மசாலா தான். சோம்பு, பொட்டுக்கடலை, பட்டாணி கொஞ்சம் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிட்டு அதையும் நம்ம இது கூடவே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. தேங்காய் சேர்த்து நெஞ்சு கரகரப்பாக இருக்குது, தேங்காய் ஸ்கிப் பண்ணுறவங்க இந்த மாதிரி பட்டாணி அரைச்சி நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நல்லா கெட்டியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். உண்மையிலே வந்து சமைச்சு சாப்பிட்டதுனால தான் வந்து நான் சொல்கிறேன். ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம செஞ்ச குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.